நம்மளுடைய பித்ருக்கள் எங்க இருக்கிறாங்கன்னா, எங்க வந்து பாத்தீங்கன்னா ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறாரோ அதுதான் பித்ருக்கள் வாழும் இடம். இப்ப ரங்கநாதர் வந்து எங்கெல்லாம் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னா காவேரி, கங்கை, கடற்கரை, இது எல்லாமே வந்து அதாவது ஒரு இடத்தில் குளக்கரைன்னு நம்ம சொல்றதை விடமா நீர் வந்து ஓடுகிற இடம் இருக்கு இல்லையா, உற்பத்தியாகி ஓடணும், தேங்கி இல்லாம உற்பத்தியாகி ஓடக்கூடிய இடம், அலைகள் வந்து அசைந்து கொண்டிருக்கக்கூடிய இடம், இதுதான் ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இடம். இந்த இடத்திற்கு அருகாமையில நம்மளுடைய முன்னோர்களுடைய 7 தலைமுறையினுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய ஆன்மா சாந்தி பெற்று இறைவனுடைய பாதத்தில், யாருடைய திருவடியில், அரங்கனுடைய திருவடியில் இளைப்பாறுவதற்கு நாம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த பித்ருக்களுடைய ஆன்மா எப்பொழுது சாந்தி அடையாதுன்னா, நம்மளால அவர்களுக்கு உணவிட்டு, நம்ம வந்து நம்ம பித்ருக்களை வந்து நன்றாக பார்க்கல, இறப்புக்கு பிறகு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலன்னா மேலோக இன்னல்கள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மேலோக இன்னல்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய அப்பா எந்த அளவுக்கு இன்னல்களை அனுபவிக்கிறாரோ அந்த அளவிற்கு நமக்கு மகன் என்ற வடிவில் ஒரு குழந்தை பிறந்து நம்மளை துன்புறுத்தும். நம்ம அம்மா எந்த அளவுக்கு மேலோகத்துல வந்து இன்னல்களை அனுபவிக்கிறார்களோ அந்த அளவிற்கு நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையால் நாம் பாதிக்கப்படுவோம். அப்போ உங்க வீட்டுல ஆண் குழந்தை பாதித்திருக்கிறதா பெண் குழந்தை பாதித்திருக்கிறதா ரெண்டையுமே கவனிச்சு பாருங்க. இப்ப உதாரணமா ஒரு கிரகஸ்த வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது திருமணம், அதற்கு அடுத்தபடியாக வந்து குழந்தை பேரு. இந்த திருமணம், குழந்தை பேரு இரண்டிலேயுமே ஒரு முழுமையடையாத புத்திரர்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அந்த முன்னோர்களை, யாரு அந்த குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர் இருக்கிறாங்க தெரியுமா, நிச்சயமா பித்ருக்களுக்கு இருந்த போதும் இறந்த போதும் எந்த செயலையும் முழுமையாக செய்யாமல் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஆன்ம வலியை இங்க நம்ம உடல் வேதனைகளாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை எப்படி எடுத்துக்கலாம்னா, உடல் வேதனையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா மனவேதனையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அங்க சூரியன் ஆன்மா, இது வந்து உடல் என்பது சந்திரன். அங்க முன்னோர்கள் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் இங்க வந்து உடல் வடிவாக நமக்கு என்ன ஆகும்னா துன்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா உடல் சார்ந்தது நோய்கள் மட்டும் கிடையாதுமா.
நோய்கள் வருது எப்படி நீங்க?
ஒரு திருமண வாழ்க்கை என்பது உடல் சார்ந்த பந்தம் தானே. ஒரு குழந்தை பேறு என்பது ஒரு உடலை உருவாக்கி கொடுக்கிறது தானே. இந்த உடம்புல இருக்கக்கூடிய தூக்கம், இந்த உடம்பு நல்லா இருந்தா தானே எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அப்ப மேலுலகத்துல வந்து உயிர்த்தன்மையில் இருக்கக்கூடிய, கண்ணுக்கு புலப்படாத இருக்கக்கூடிய ஆன்ம வடிவில் நம் முன்னோர்கள் அல்லல் படுவதை இங்க கண்ணால் பார்க்கக்கூடிய, அதாவது ஸ்தூலத்தன்மையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடம்பு அதிக பாதிப்பை அனுபவிக்கிறது.